ஹலோ நண்பா, welcome to PURA NANBAN. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எந்தெந்த டயத்தில் என்னென்ன ஃபுட்டு போடணும் அப்படிங்கிறது தான் ஒரு வீடியோ. அப்போ வந்து நம்ம மழை டைம் வெயில் டைம் பிரிச்சுக்கலாம். இப்போ வந்து மழை டைம் அப்படிங்கிறதுனால கோதுமை, அப்புறம் மற்றபடி எல்லா ஃபுட்டும் போடலாம். மழை டயத்தில் அதிகமாக கோதுமை போட்டால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதே வெயில் டயத்தில் கோதுமை போடாதீங்க. வெயில் டயத்தில் கோதுமை போட்டால் கோதுமை ஹீட்டு, புறாவுக்கு அது செட் ஆகாது. அதனால் மழை டயத்தில் கோதுமை போடுங்க, வெயில் டயத்தில் கோதுமை போடாதீங்க. மற்றபடி புறா ஹெல்த்துக்கு வந்து தேவையான ஃபுட்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கம்பு, திணை, கேழ்வரகு, இதெல்லாம் புறா ஹெல்த்துக்கு உள்ளது. மற்றபடி முட்டை இடுறதுக்கு தேவையான ஃபுட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொட்டுக்கடலை, நெல், அப்புறம் வந்து கேல்சியம் சத்து வளர்க்குறதுக்கு வந்து என்ன ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, கேல்சியம் ஃபுட்டுன்னு பெட் ஷாப்பில் கேட்டாலே அதிகமாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா சாம்பல், செம்மண், அப்புறம் நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டாக போடுற எக்கோட ஓடு, அதை நறுக்கி போட்டால் கூட நொறுக்கி அதை எடுத்துக்கும். அது கால்சியம் சத்து உண்டாகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் கேஜில் முட்டை பிரச்சனை ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்களுக்கு வீடியோ கண்டிப்பாக வரும். ஏன்னா நான் வந்து இப்போ புறாவுக்கு முக்கியமானதே எக்கில் பிரச்சனை தான் வீடியோ போடலான்னு இருக்கேன். அதுக்கான ஸ்டெப்ஸு எல்லாமே எனக்கு தெரியும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். அப்புறம் வந்து புறாவை எப்படி பழக்கிறீங்க அப்படின்னா, நான் ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லித்தரேன். காலையில் புறாவுக்கு ஃபீட் பண்ணுறப்ப, இப்போ நான் மார்னிங் ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கேன். டோட்டலாக கேஜே க்ளீனாக ஆகிற மாதிரி எக்கில் இருக்கிற புறாவிலேருந்து சிக்கில் இருக்கிற புறா அனைத்துமே வந்து ஃபீட் எடுக்கிற மாதிரி கொஞ்சம் பழக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்படி நீங்கள் பழக்கலை அப்படின்னா எப்படி இருந்தாலும் ஒரு மத்தியான டைம் போல் தான் ஆண் புறா போயிட்டு எக்கில் உட்காரும். அப்போ தான் பெண் புறா வெளில வரும். அப்புறம் நம்ம ஈவினிங் எங்கேயோ ஏதோ வேலைக்கு போயிட்டால் கூட ஃபுட்டு போட முடியாமல் போயிடும். காலையில் கரெக்டாக ஃபுட்டு போட்டிங்கன்னா மத்தியானம் புறா கரெக்டாக அதுக்கு தேவையான ஃபுட்டை மாற்றிக்கிட்டு ஆண் புறாவையும் கரெக்டான டயத்துக்கு ஷிஃப்ட்டு மாற்றி விட்ரும். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு காட்டுறேன். என்னட்ட உள்ள அனைத்து புறாவுமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்லேருந்து அடல்ட்டு பேர்லேருந்து எக்கில் உள்ளது எல்லாமே வெளில வந்துருச்சு. இப்போ வேணால் கேஜ் உள்ளேயும் போயிட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு புறா கூட கிடையாது. உள்ள ஒரு எக் இருக்குது. இது நேற்று தான் எக்லே பண்ணிச்சு, வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். இந்த இடத்துல கூண்டு கட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களும் இன்றைக்கி நாளைக்கு எக்லே பண்ணிவிடுவாங்க. இங்கே ஒரு 2 எக் இருக்குது. இங்கே நல்லா உள்ள சிக்ஸ் நல்லா க்ரோத் ஆகிருக்கு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எதுவுமே கிடையாது.
பாருங்க, எல்லாமே வெளில தான் நின்றுட்டுருக்காங்க. நான் சொல்கிற ஃபுட்டெல்லாம் கரெக்டாக போட்டுட்டு இருந்தாலே உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் உங்களுக்கு என்னென்ன ஃபுட்டு போடுறேன்னு காட்டுறேன் பாருங்க. என்னென்ன ஃபுட்டு போடுறேன்னா, கோதுமை, அரிசி, உடச்ச உளுந்து, கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி போடுவேன். வீக்லி ஒன் டைம் பொட்டுக்கடல, நெல் மறக்காமல் போட்டுருவேன். நெல் ரெகுலராக கூட போடலாம், கொஞ்சம் அதிகமாக போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெல் கிடைக்க மாட்டுது. ஆனால் பொட்டுக்கடல வீக்லி ஒன் டைம் போட்டுருவேன். பொட்டுக்கடல ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. இப்போ அவ்வளோதான், எல்லாம் அதுக்கு தேவையான ஃபுட்டை எடுத்துக்கிட்டு அது அது போயிட்டு எக்கில் உட்காந்துரும். இந்த மாதிரி பழக்கப்படுத்தி வச்சுக்கோங்க. ஃபுட்டு வந்து இப்போ நான் என்னென்ன ஃபுட்டு போட்டுட்ருக்கேன்னா, கம்பு, திணை, கேழ்வரகு, சிகப்பரிசி, சோளம் எல்லாமே போடுவேன். நம்ம சிக்ஸும் நல்லா பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புறாவுக்கு அதிகமாக நல்ல முட்டைக்கான ஹெல்த்தான ஃபுட்டுனா முட்டையிடுறதுக்காண்ட உங்களுக்கு சிக்ஸு நல்லா க்ரோத்தாக வரணும், அதுக்கான ஃபுட்டுனா இது சோளம், உடச்சக்கடல, பொட்டுக்கடல, இது மூணும் போட்டாலே கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான் வீடியோ. ஏரியாலாம் மழை வருது, வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்டுட்டு அழகாக அவங்கவுங்க கேஜில் போயிட்டு எக்கில் உட்காந்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேல் வந்து உட்காந்துட்டாங்க. இங்கே ஃபீமேலும் மேலும், ஃபீமேல் எக்கில் உட்காந்துருக்கு, மேலு நிற்கிறாங்க. அவ்வளோதான் வீடியோ. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு அப்போ தான் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you for வாட்சிங்.